இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
டேய் மித்ரன், இங்கே பாருடா. டேய்
சொல்லுடா.
டேய், நான் விசாரித்த வரைக்கும் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அவளுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, அவள் புருஷன் யார், எந்த டீட்டெயிலும் தெரியல. இப்போ அவள் ஹஸ்பண்ட் இறந்தா என்ன, அவள் இன்னும் உன்னோட இந்து தான்.
என்னடா சொல்கிற?
நான் தான் சொல்கிறேனே, எனக்கு தெரிஞ்சு இந்த இன்சிடெண்ட் இந்துக்கு நடந்தது. உன் வீட்டுக்கு வந்து தாசு மித்ராவை பொண்ணு கேட்டான், ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமாம் கேட்டான். நான் கூட மித்ராவுக்கு ஒன்றை தான் பிடிச்சிருக்குன்னு அவனை அவாய்ட் பண்ணிட்டேனே.
அதுதான்டா, அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவன் தங்கச்சியை உனக்கு கிடைக்க விடாம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணியிருக்கான். அதுவும் என்ன பண்ணா ஏது பண்ணான்லாம் தெரியல. ஆஹ் ஏதோ நடந்திருக்கு, அது என்னன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும்.
டேய், நான் பொண்ணு தர மாட்டேன்னு சொன்னா என் தங்கச்சிக்கு ஒன்றை தானடா பிடிச்சிருந்தது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு எப்படிடா கொடுக்க முடியும்?
ஏய், அவன் ஆசைப்பட்ட ஒன்றும் உன் தங்கச்சி, அது அவனுக்கு கிடைக்கல. அதனால தான் இப்போ மித்ராவையும் பழி வாங்கிட்டு இருக்கான், உனக்கும் இந்து கிடைக்க விடாம பண்ணிட்டான். பக்கா சைக்கோடா அவன்.
இதெல்லாம் நினச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமாடா. உண்மையாகவே அவள் எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, சந்தோஷமாக எங்கேயோ இருக்கான்னு தான்டா இவ்வளோ நல்லா நிம்மதியாக இருந்தேன். திடீர்னு அவளை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருந்தா. எனக்கு ஏதோ மனசு படபடன்னு அடிச்சுது. அவகிட்ட பேசலான்னு பார்த்தா பேச முடியல. ஆனால் அவள் என்னை லவ் பண்ணும்போது எப்படி பார்த்தாலோ அதே பார்வை மச்சான், மாறாமல் பார்க்குறா. என்ன கண்ணில் கொஞ்சம் சோகம் தெரியுது. அப்போ சந்தோஷமாக பாப்பா, இப்போ கஷ்டத்தோட பார்க்குறா. அந்த பார்வைக்கான அர்த்தம் அப்பவும் இப்போவும் ஒன்று தான். எப்போ நீங்கள் என்னை கூட்டிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறா.
அப்படி தானே கேட்குறா. அவள் உனக்கு தான் அப்படின்னா அவள் உனக்கு தான். கடவுளே திருப்பி உனக்கு ரிட்டன் கொடுத்துட்டாருன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான் நான் நினைப்பேன். இவனே ஒரு உருப்படாதவன், இவன் பார்த்து கட்டி வச்சவன்னா பெரிய தியாகியாவாக இருந்துட போகிறான். எனக்கு தெரிஞ்ச இந்து வாழ்க்கையில் ஏதோ ப்ளே பண்ணியிருக்கான், அதை கண்டுபிடி மச்சான். நீ தயவு செஞ்சு சோகமாவாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி, நீ ஏதோ கண்டுபிடிச்சேன்னு சொன்னியே, என்னது அது? ஆமாம், யார்கிட்ட கேட்டு விசாரிச்ச இந்துவோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னெலாம்?
அது
சொல்லுடா.
நேரம் வரும்போது நானே சொல்கிறேன், அதை பற்றி இப்போ கேட்காதானே. ஆனால் அவன்கிட்ட மித்ராவை பற்றின எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. அவன் எதுவுமே எடுத்து வச்சல, பிளாங்காக தான் மித்ராவை மிரட்டிக்கிட்டு இருக்கான். எப்படியாவது அவளை அடைஞ்சிடணுன்ற வெறி மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கே தவிர மற்றபடி அவன்கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது.
அவனை தூக்கிட்டு போய் வச்சு பேசாமல் வெளுத்துறவாடா. அவ்வளோ டென்ஷன் ஆகுது, மண்டைக்குள்ளே சூடாகுது. அவனுக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்றதுனால மொத்தமாக நாலு பேர் வாழ்க்கையும் இப்படி விளையாண்டு வச்சிருக்கான். என்னடா பண்ணலாம் இவனெல்லாம்?
டக்குன்னு அவன் மேலே கை வைக்க முடியாது மச்சான். ஒரு ஸ்கூல் மொத்தமும் பாதிக்கும், அதில் இருக்கிற ஸ்டூடெண்ட் நேம் எல்லாமே பாதிக்கும். ஸ்கூல் நேம் பாதிச்சாலே மொத்தமாக அதில் படிக்கிற எல்லா குழந்தைங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். அதனால் திடீர்னு எடுத்தம் கவுத்தோன்னு இதில் ஈடுபட முடியாதுல்லடா. வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
உங்ககிட்ட இன்னொன்று சொல்கிறேன் மித்ரன், இந்து உனக்கு தானா உனக்கு கிடைப்பா. எந்த சூழ்நிலையிலுமே அவள் உன் இந்து தான் நீ நினச்ச அப்படின்னா அவளை நீ சொந்தமாக்கிக்கலாம். அதுக்கான வழியை நீ தான் தேடணும்.
எப்படிடா சும்மாவே இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நின்று பேசுனதே கிடையாது. உனக்கு நல்லா தெரியும்ல, இது வரைக்கும் லெட்டர் அவ்வளோதான். அதை தாண்டி அவகிட்ட நான் நேரில் என்னன்னு கூட பேசுனது கிடையாது. அந்த லெட்டர்லேயே நாங்கள் வாழ்ந்துட்டோம்டா. கிட்டத்தட்ட எங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அதிலே வாழ்ந்துட்டோம். இப்படி ஒரு லவ் எவனாவது பண்ணியிருப்பானான்னு கேட்டால் இல்லை தான். திடீர்னு அவகிட்டேருந்து ஒரு நாள் லெட்ரு வரல. மறுநாள் நான் ட்ரைனிங் போயிட்டேன். திரும்பி வந்து கேட்கும்போது அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ட்டாங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு கனவாகவே முடிஞ்சிருச்சு மச்சான். என் இந்துவை பார்த்ததோட சரி, இது வரைக்கும் நான் பேசக்கூட ட்ரை பண்ணதில்லை. பேசுகிற லவ்வில் கூட இவ்வளோ ஆழம் இருக்குமான்னு தெரியலடா. அந்த லெட்டர் எங்கள் ரெண்டு பேரையும் அவ்வளோ ஆழமாக வாழ வச்சிருச்சு. அவள் எப்படி இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவள் என் இந்து தான். அவள் எனக்கு தான் சொந்தம். நான் கண்டிப்பாக அவளை சொந்தமாக்குவேன்.
அவளை நீ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பேச ட்ரை பண்ணு. எனக்கு தெரிஞ்சு நீ பேசினா அவள் பேசுவா. அவள் மனசில் என்ன இருக்குன்னு அப்போ தான் தெரியும்.
டெய்லி நான் ஜாக்கிங் போகும்போது வரா மச்சான், நிற்கிறா. ஒரு நாள் நிற்காம இருக்கா. ஆனால் நான் போகிற டைம் கரெக்டாக தெரியுது. நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் என்னை பார்த்து ஏதோ சொல்ல வரா. I think எனக்கு தெரிஞ்சு மித்ராவை பற்றி ஏதாவது சொல்ல வந்திருப்பாளோ.
மேபி இருக்கலாம்டா, நீ விசாரிச்சு பாரு. அவளை பற்றி அவள் சொல்ல சான்சஸ் இருக்குது.
சரிடா, நான் கிளம்புறேன்னா.
ஒரு பொருளை கடவுள் நம்மளுக்கு பறிச்சிட்டாருன்றதுக்காக அது நம்மளுக்கு சொந்தம் இல்லாமல் போயிடாதுடா. திருப்பி நம்மளுக்கு தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேரும். ரொம்ப அடிபட்டு வந்திருக்கா மச்சான். அவள் மனசுக்கு நீ தான் மருந்தாக இருக்கணும். நான் உன்னை உடனேலாம் வாழ்க்கையை அமைச்சுக்க சொல்ல, அவகிட்ட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி பாருடா.
ம் ஆனால் என் இந்துக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்க கூடாதுடா இந்த வயசில்.
மச்சான் நான் திரும்பியும் சொல்கிறேன், என்னால் இதை நம்ப முடியல. எனக்கு தெரிஞ்சு நீ கண்டுபிடி, வேறு ஏதோ இதில் சீக்ரெட் இருக்குது.
பார்க்கலாம்டா.
ஹாய் பொண்டாட்டி, குட் மார்னிங். எங்கே போனா இவ? காலையிலேருந்து ரூம் பக்கம் ஆளையே காணும். டிஃபன் செஞ்சிட்ருப்பான்னு நினைக்கிறேன். ஏந்து குளிச்சிட்டாலோ? ஐயோ, குளிச்சது கூட தெரியாமல் தூங்கிட்டு இருந்திருக்கான் இந்த ராம் பையன். என்னடா புருஷனி? இல்லையே, நம்ம காதில் கேட்டிருக்கமே குளிச்சிருந்தா சவுண்ட் எதுவும் கேட்கலையே. ம், எங்க இவ? சீதா, சீதா,
என்னடா?
இங்கே வாயேன்.
நீ எதுக்கு இப்போ கூப்பிட்ற? நீ வா.
ஒரே ஒரு நிமிஷம் வந்துட்டு போடி.
சரி, இதோ வர இரு.
வரா வரா.
எதுக்கு இப்போ கூப்பிட்றான்னு தெரியல. இங்கே கிச்சனில் வேலை இருக்கு.
அதுக்குள்ளே எவன்டா ஃபோன் அடிக்கிறது? சொல்லுடா ஆகாஷ். என்ன மச்சான் ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? ம், கிளம்பிட்டே இருக்க மச்சான். வரும்போது என்ன பிக்கப் பண்ணிப்ப தானே? யார்டா நீ? யார் ராவா? டேய், நேற்று நைட்டு உன் பொண்டாட்டி ஊர்லேருந்து வந்துருச்சாண்ணா?
எப்படி மச்சான் கண்டுபிடிச்ச? ஒரு ஃப்ரெண்டை பார்த்து யார்ரா நீன்னு கேட்டாலே ஒன்று ஃபிகர் இருக்குன்னு அர்த்தம், இன்னொன்று பொண்டாட்டி இருக்குன்னு அர்த்தம். அதான் கேட்டுட்டியே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ பொண்டாட்டி ஊர்லேருந்து வந்திருக்குன்னு தான் அர்த்தம். சரி, எப்படியும் கண்டுக்க மாட்டேன். எப்படி ஆஃபீஸ் போயிட்டு அஜயை பார்க்க போகிறோமா, இல்லை அஜயை பார்த்துட்டு ஆஃபீஸ் போகிறோமா? சொல்கிறேன் மச்சான், கிளம்பிட்டு. இங்கே எப்படியும் அஜய் வீட்டுக்கு மதியம் லஞ்சுக்கு வர சொன்னாங்க எல்லாரையுமே. அதனால் நம்ம எல்லாருமே லஞ்சுக்கு அங்கே போயிடலாம். ஆஃபீஸ் போயிட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குல்ல, பெண்டிங் முடிச்சுட்டு போகலாம். ம் சரிடா, அப்போ கிளம்பிடுவல்ல? என்ன இப்படி வந்து நிற்கிறான்? ஐயோ மச்சான் கிளம்பிட்டு வரலடா. மச்சான் நான் மதியம் ஸ்ட்ரைட்டாக லஞ்சுக்கு வந்துடுறேன்டா, அஜய் வீட்டுக்கு நீ வந்துடுறேன்னு. டேய் அப்போ ஆஃபீஸு? டேய் டேய் நான் பேசுறது கேட்குதாடா? இதுக்கப்புறம் இவன் பேச மாட்டான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மதியம் லஞ்சுக்கு வருவானான்னு தெரியலையே. உஷாரா இப்படி டோருக்கிட்டே நிற்கிறா பாரு.
என்னடா எதுக்கு கூப்பிட்ட சொல்லு, எனக்கு கிச்சனில் வேலை இருக்கு.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
நான் வரமாட்டேன். நான் இங்கே தான் நின்றுட்டு கேட்பேன், நீ அங்கே நின்றுட்டு தான் பதில் சொல்லணும். எதுக்கு கூப்பிட்டா எனக்கு சொல்லு. ஷர்ட் ஏதாவது என்னை எடுத்து கொடுக்கணுமா?
ஆமாம் எடுத்து கொடுக்கணும். இங்கே வா, கபோர்டில் இருக்கா பாரு.
எந்த கலர் ஷர்ட் வேணும்னு சொல்லு, எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறேன். ஆனால் வந்தெல்லாம் என்னால் எடுத்து கொடுக்க முடியாது.
கண்டுபிடிச்சிட்டா, சுச்சமத்தை கண்டுபிடிச்சிட்டா.
எனக்கு தெரியும்டா ஃப்ராடு. நான் வரமாட்டேன்.
சீதா அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்கே வாடி தங்கம்.
நான் வரமாட்டேப்பா. நீ இசை சிஸ்டர் வீட்டுக்கு போகணும்னு சொன்னதுனால நானே கஷ்டப்பட்டு காலையில் சாரீலாம் கட்டி ரெடி ஆகிட்டேன். நான் வந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். இப்போ
விட்டா கூட டோர் க்ளோஸ் ஆகிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டே நிற்கிறா பாரு. ஏய் ஒழுங்கா கிட்ட வந்துரு சொல்லிட்டேன்.
நான் வரமாட்டேப்பா. ஒழுங்காவா டிஃபன் சாப்பிட்லாம்.
இப்போ எப்படி இவளை கிட்ட வர வைக்கிறது?
விட்டா பார்வையிலே முழுங்கிடுவான். ஆண்ட கண்ணா போவோம் நம்ம.
எங்கே ஓட்டுற இரு.
எங்கடா கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வர பார்க்குறேன். அடி வாங்க ஒழுங்கா ஓடி போயிடு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வேணாராம், காலையில் கிளம்பிட்டேன்டா.
அம்மா குளிக்கிற சவுண்டு கூட வரலையே, என்கிட்ட இந்த எஸ்கேப் ஆகி போய் எங்கே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆன?
நான் அத்தை மாமா ரூமில் போய் குளிச்சுட்டு ரெடியானேன்.
அடி பாவி, ஒரு புருஷனை இப்படி இல்லாம அடி ஏமாத்துவாங்க?
உன்ன மாதிரி புருஷன் வச்சிருந்தா இப்படி தான் ஏமாற்ற முடியும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் குளிச்சுட்டு ரிஃப்ரெஷ் ஆகல, சேர்ந்து ஒரு வாட்டி குளிச்சுட்டு ரெடி ஆகிக்கலாம்.
டே ஆஃபீஸ் போகணுன்னு சொன்னேன்.
ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வேணாம் ராம் சொன்னா கேளு.
அதெல்லாம் முடியாது.
ராம் டைம் ஆயிடும்டா.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா ஹனிமூன் அனுப்பிச்சி வச்சுருக்காங்கடி. அங்கே இருந்தால் யாராவது வருவாங்க போவாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இங்கே யாராவது நம்மளை கேட்பா, அதான் உன்னை ஹனிமூனுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லைடா. எல்லாரும் இருந்தாலே ஓவர் ஆடுவேன், யாரும் இல்லை சொல்லவா வேணும். சலங்கை கட்டிக்கிட்டு இல்லை ஆடுற.
ம் ஆமாம். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா? டே விடிஞ்சிருச்சுடா.
ம் விடிஞ்ச விடிஞ்ச போது நம்மளுக்கு எல்லாம் ஒரே டைம் தான்.
ம் விட மாட்டான் போலயே.
சான்ஸே இல்லை, முடிவே பண்ணிட்டேன்.
ராம் தப்பு பண்ணுறடா.
தப்பு ரைட்டாக என் பொண்டாட்டிக்கிட்ட தானே பண்ணுறேன்.
ம்.
ம்.
பெண்ணொன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாளத் தெரிந்தால் கவலை இல்லை. காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பதுதான் வேலை. பெண்மை வாரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை. பெண் மல்லிகை பூமாலை, பெண் கூந்தல் மீது பூவாகத்தான், பூக்கூந்தல் கலைத்து விளையாடத்தான். மெலிதான முத்தத்தில் சத்தே இல்லை, கன்னத்தில் காயங்கள் காதல் இல்லை. பேரின்பம் காணாத பெண் ஒன்றும் பெண்ணில்லை.
கிளம்பலாமா?
சோனியா சோனியா சொக்க வைக்கும்
ஏய், இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, கிளம்பலாமாவா?
அப்போ இவ்வளோ நேரம்
சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு?
அது சும்மா ட்ரைலர். Screen close.
காதலிலே ரெண்டு வகை, சைவமுண்ட சைவமுண்ட.
என் தங்கம் என்ன பண்ணுது?
அப்பா அப்பா இந்த பாப்பா பொம்மை இருக்குல்ல, அதுக்கு என்ன என்ன பேர் வைக்கும்?
இந்த பொம்மைக்கா என்ன பேர் வைக்கலாம் நீயே சொல்லு.
பாப்பாக்கு தெரியலையே.
தெரியலையா? சரி ஓகே, அப்பா யோசிச்சு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அப்புறமா அப்பா யோசிச்சு ஒரு நல்ல பேரை சொல்கிறேன்னு டக்குன்னு கேட்டோன்னே வரமாட்டுது.
ம் ம் சரி அப்பா.
அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரையும் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்குங்க ரெண்டும்? ஏதோ பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருக்கு. ஆமாம், நமக்கு தெரியாமலே ரெண்டும் ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்திருக்குங்கல்ல, கண்டிப்பாக இருக்கும். பாரேன், இந்த நண்டு குட்டிக்கு நம்ம ஞாபகமே இல்லை. கேட்போம் என்னதான் பேசுதுங்கன்னு.
அப்பா, பாப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என் தங்கத்தை மட்டும்தான் பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், தங்கத்தை மட்டும்தான் பிடிக்கும், தங்கத்தோட அம்மாவெல்லாம் பிடிக்காது.
அப்பா, நான் பாப்பா ஒன்று கேட்கட்டா?
கேளுடி தங்கம், நீ கேட்டு அப்பா பதில் சொல்கிறதுக்கு தானே இருக்கேன். என் தங்கம் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அப்பா வேற என்ன வேலை பார்க்க போறேன்னு சொல்லு.
ம்,
நான் சின்னதா இருந்தேன்ல, அப்போ அப்பா அம்மா அழுதுட்டே இருக்கும். நீங்க ஏன் அம்மா அம்மா பாப்பா விட்டு போனீங்க? எங்க போனீங்க?
என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே.
அதுவா, என் தங்கத்துக்கு அம்மாவையும் பாப்பாவையும் ஏன் விட்டுட்டு போனேன்னு இப்போ தெரியணும் அதானே?
ம்
அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிட்டு அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா? அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மாவை பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பா அப்பாவுக்கு இங்கே கரெக்டான வேலை கிடைக்கல.
வேலையா?
ஆமாம் தங்கம், வேலை கிடைச்சாதானே அம்மாவை பாப்பாவெல்லாம் பத்திரமா பார்த்துக்க முடியும். அதனால அப்பா வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆகி பாப்பா வேற வயிற்றுல இருந்தியா, அதனால பாப்பா பிறந்தா பார்த்துக்கணும்ல, அதனால அப்பா ஒரு பெரிய வேலையாக தேடிட்டு இருந்தேன்.
என்னது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தானா? இது என்னடா புது உருட்டா இருக்கு?
கிடைச்சதா?
கிடைக்கலையே. பாப்பா பிறந்துட்டியா? பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ரொம்ப குட்டியாக இருந்த. பாப்பாவுக்கு பசிக்கும், அம்மாவுக்கு பசிக்கும், எல்லாருக்கும் பசிக்கும்ல. அப்பா சாப்பாடுலாம் வாங்கணும், ட்ரெஸ்லாம் வாங்கணும். அதுக்கு அப்பா வேலைக்கு போனால் தானே முடியும்.
ஆமா, அம்மா வேலைக்கு போகும்போது பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு ஐஸு எல்லாம் வாங்கிட்டு வரும். அ- அதான்.
பாப்பா பிறந்தப்ப அப்பா பக்கத்தில் தான் இருந்தேன். அம்மாவையும் பாப்பாவையும் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் பாப்பா வளர வளர பாப்பாவுக்கு எல்லாம் வாங்குறதுக்கு அப்பாவுக்கு காசுலாம் வேணும்ல, சம்பாதிக்கணும்ல. திடீர்னு வேலை அப்பாவுக்கு வெளியூரில் கிடச்சிருச்சு, ஃபாரின்ல. அதான் அப்பா வந்து கொஞ்ச நாள் சம்பாரிச்சிட்டு வரலாம், அ- அம்மாவையும் பாப்பாவையும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ம், போயிட்டேன்.
அ- அப்படியா? அப்ப பாப்பா வேணாம் விட்டு போலையா?
என் தங்கத்தை போய் யாராவது விட்டுட்டு போவாங்களா? பாப்பாவுக்காக அப்பா சம்பாதிக்க தான் போயிருந்தேன்டா. ம், சம்பாதிச்சிட்டேன். அப்புறம் பாப்பா இப்போ அப்பா வேணும் அப்பா வேணும்னு அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தியாமே, யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கல்ல, அதான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
அ- அ- அப்படியா? அப்ப இனிமே பா- பாப்பா விட்டு போக மாட்டீங்களா?
என் தங்கத்தை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்.
தா- தாத்தா பாட்டிலாம் எங்க போனாங்க?
அச்சோ, இவ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது போலயே. ஆ, தாத்தா பாட்டியும் அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக அப்பா கூட வந்துட்டாங்க.
உ- ஏன்?
ம், அதுவா, உன்னை எப்படி உங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்க அந்த மாதிரி அப்பாவை அப்பாவோட அம்மா பார்த்துக்கணும்ல. அப்பாவோட அம்மா பாட்டி தானே. அதனால பாட்டி அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக அப்பா கூட அப்பா வேலைக்கு போன இடத்துக்கே வந்துட்டாங்க.
அ- அ- அப்படியா? ம், சரி. இ- இனிமே எல்லாரும் பாப்பா கூட இருப்பாங்களா?
உன் கூட தாண்டி தங்கம் இருப்பாங்க. என் தங்கத்துக்கு இவ்வளோ கேள்வி கேட்க தெரியுமா?
ம், ம், ஆமா, அங்க இருந்தோம்ல, அப்- அப்போ எல்லாரும் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதான் பாப்பா எல்லார்கிட்டயும் பேசி பேச கத்துக்கிட்டேன்.
என் தங்கத்து மனசு எவ்வளோ பாதிச்சிருக்கு பாரு. ஒரு ஒரு குழந்தையும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இவ பேசுறதுலேருந்தே தெரியுது. இவ்வளோ கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு சின்ன குழந்தை மனசில் பதிஞ்சிருக்குன்னா அங்கே எவ்வளோ நடந்திருக்கும்.
பா.
எப்போவுமே அப்பா உன் கூட தான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னையும் அம்மாவையும் விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். இந்த மாதிரிலாம் இனிமேல் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது நந்துமா, சரியா?
ம் ம்.
எந்த நாட்டு குயிலின் கூட்டமும் பாடும் பாடல் கூ கூ. எந்த நாட்டு கிளிகள் பேச்சிலும் கொஞ்சும் மழலை உண்டு. உன்னோடு நானும் எல்லோரும் ஓர் சொந்தம் அன்புள்ள உள்ளத்திலே.
இவ்வளோ தூரம் நந்துவை பற்றி யோசிக்கிறாரு. நந்து மனசு எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு, அவள் தத்தெடுத்த குழந்தை தான் தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு யோசிக்கிறாரு. இந்த மனசு யாருக்கு வரும்? அவன் பெற்ற குழந்தைய கூட யாரும் இந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாரு. நானும் நந்துவும் என்ன புண்ணியம் பண்ணோன்னு தெரில, இந்த குடும்பத்தில் வந்து சேர்ந்துருக்கோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் நந்துக்குட்டி பட்ட கஷ்டம் எல்லாம் தீந்துருச்சு. என்ன பார்த்துட்ருக்காரு?
தங்கம், மாமா நல்லா இருக்கணா?
ஐய, ஃபோட்டோவை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரா? ஏங்க?
என்ன தங்கம்?
என்ன ஃபோட்டோவை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
அது டெய்லி டியூட்டிக்கு கிளம்பும்போது நீ இருக்க மாட்டல, உன் ஃபோட்டோவை பார்த்து தான் பேசிட்டு போவேன். அதே நினப்பில் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டேன், நீ இருக்கிறத மறந்து.
அடக்கடவுளே, என் புருஷன் இப்படிலாம் ஆயிட்டாரா?
ஆமாம், என்ன பண்ணுறது, ஃபோட்டோலேயே குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். ஐயோ, என் தங்கத்தை இப்போ தான் பார்க்குறேன். என்ன சேலைலாம் கட்டியிருக்கு?
ம், இசையை பார்க்க போகணுன்னு சொன்னால, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பாட்டி மோஸ்ட்லி சுடிதார்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அன்றைக்கி அர்ஜென்ட்டில் போட்டு வந்துட்டேன். சாரி தானே கட்ட சொல்லுவாங்க, அதனால தான் சரின்னு சாரி கட்டிட்டேன்.
சாரி தனியாகவே கட்டினேன், மாமா ஹெல்ப் இல்லாமல்?
ம், எனக்கு கட்ட தெரியும், நான் கட்டி பழகிட்டேன். பாட்டி கற்றுக் கொடுத்தாங்க.
இந்த பாட்டியை என்ன பண்ணலாம் சொல்லு? எல்லாத்தையும் உனக்கு கற்றுக் கொடுத்துறேன், நான் என்னதான் உனக்கு சொல்லி தர்றது?
ஆமாம், புடவை கட்டுறதுக்கெலாம் நீங்கள் சொல்லி தரதுக்கு தான் படிச்சிருக்கீங்களோ?
அடியே, கட்டவே தெரிலனாலும் புருஷன்கிட்ட கட்ட தெரிலன்னு சொல்லணும். அப்போ தான் ஒரு கிக்கே இருக்கும். புருஷன் கற்றுக் கொடுத்தா சேலை கட்டுறது எவ்வளோ பெரிய கிக்காக இருக்குன்னு உனக்குலாம் தெரியுமாடி?
ம், ஹிட்லருக்கு காலையில வாய் அதிகமாக இருக்குது, வாங்க போகலாம்.
வாங்க போகலாமா? என் முன்னாடி இப்படி வந்து நின்றுட்டு வாங்க போகலாமா?
ம், என்ன பண்ண போகிறீங்க?
என்னென்னவோ பண்ணலாம். இந்த பசங்கள்லாம் நடுவில் இருக்கானுங்க, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. குட்டியாக ரொமான்ஸ் தான் பண்ணலாம். பண்ணிட்டு போகலாமா?
வேணாம், டைம் ஆயிடுச்சு, கிளம்பணுன்னா.
ரொமான்ஸ் முடிச்சுட்டு கிளம்பலாம்.
போலீஸு காலையிலே பார்வைலாம் சரியில்லை.
இருந்தா போது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது கண்டினியூ பண்ணலாமா? தங்கம் யாருமே இல்லை தெரியுமா? என்னை யார் கேட்பா என் தங்கத்தை கொஞ்ச நாள்?
யாரும் கேட்க மாட்டாங்க தான், ஆனால் ஓவராக போயிட்டேனா?
அடியே, ஓவராக போகக்கூடாதுன்னு தான் வயிற்றுல ரெண்டை வச்சிருக்கு. எங்கே ஓவராக போக விட்டானுங்க? என் நிலமையை பார்த்தா உனக்கு காமெடியாக இருக்குது.
என் தேகம் முழுவதும் மின்மினி மின்மினி ஓடுதே, மாயங்கள் செய்கிறாய் மார்பினில் சூரியன் காயுதே. பூவினுள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன் துளி ஊறுது ஊறுது ஊறுதே. காமனின் வழிபாடு உடலினில் கொண்டாடு.
ஆமாம், குங்குமம் ஏது உங்களுக்கு?
அதுவா, உனக்காக தான் வாங்கி இங்கே ஒரு சிமிழ் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு மேலே குங்குமம் வச்சா தான் பிடிக்கும்ல?
ம், ஆமாம், பொண்ணுங்களுக்கு அது ஒரு தனி அழகு தான்ல.
ஆமாம், ஆனால் நான் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அதெல்லாம் நான் இப்போ பண்ணுறதும் இல்லை. ஏன்னா பசங்க வயிற்றுல இருக்கிறதுனால மைண்டு ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. என்ன பண்ணுறேன் என்ன போகிறேன் எதுவுமே தெரியல. நீங்கள் கூட இருக்கும்போது தான் நான் கொஞ்சம் எல்லாத்தையும் மறந்து ரிலாக்ஸாக இருக்கேன்.
எனக்கு புரியுது தங்கம். இது தங்க கட்டி ரெண்டுத்தையும் பெற்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாமாவுக்காக தானே இருக்க போகிற. அப்போ பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் மாமாவுக்காக பார்த்து பார்த்து பண்ணு. அது வரைக்கும் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் என் தங்கத்துக்கு பண்ணி விடுறேன்.
ம் ம் சரிங்க, தப்பாக எடுத்துக்கல எதுவும்?
நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கல. நீ இந்த மாதிரி கேட்குறது தான் எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம் ம் சரிங்க.
I love you D Thangam.
I love you மாமா.
பாரா மாமான்லாம் சொல்லிட்டா.
ஆமாம், மாமன் கூட்ட தானே உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும் தான், அதை சொல்லிட்டியே. என்னால் எதுவும் மைண்டில் வச்சுக்க முடியலன்ட்டு. பரவாயில்ல, குழந்தை பிறக்கிற வரைக்கும் தங்கத்தை நான் தங்கமாக பார்த்துக்கிறேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தங்கம் என்ன பார்த்துக்கிட்டோம்.
அது சரி, டீலிங் ஓகே தான்.
சரி போலாமா?
ம் போகலாங்க.
வாங்க வாங்க சம்மந்தி, வாங்க உட்காருங்க.
வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தியம்மா, உக்காருங்க.
வரோம் வரோம் சம்மந்தி. நம்மளுக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம்? அப்புறம் எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்குது?
டாக்டராகவே வந்திருக்கீங்க, வேணா ஒரு தடவை செக் பண்ணுறீங்களா?
இவர் ஒருத்தருங்க தூங்கக்குள்ள கூட ட்ரெஸ்ஸை மாற்ற மாட்டார், அப்படியே தான் சுற்றுவார். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சம்மந்தி வீட்டுக்கு வரமே இப்போ வச்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்கன்னு கேட்கல.
அவர் டாக்டராகவே வாழ்ந்துட்டு இருக்காரு சம்மந்தி அம்மா, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆமாம், எங்கள் மருமகளை கூட்டிகிட்டு வரலையா? கல்யாணத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வர வேணான்னு தான் நினச்சோம். அப்புறம் நீங்கள் வேறு ஃபோன் போட்டு சொன்னீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஃபார்மாலிட்டி பார்க்காதீங்க, கூப்பிட்டுட்டு வாங்கன்னு. அதனால் கூப்பிட்டுட்டு வந்தோம். எங்கே வெளியில் நின்றுட்டு இருந்தா? அக்ஷயா வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும். இதோ இப்போ வந்துருவா. வாமா வாமா மருமகளே. வரேன் அத்தை.
வாமா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்மா. எங்களுக்கு என்ன குறை? ரெண்டு மருமகளை வர போகிறீங்க, இதுக்கப்புறம் எங்களுக்கு சந்தோஷத்துக்கு குறைவில்லை. ரொம்ப பெரிய விஷயம் சம்மந்தி அம்மா, உங்கள் புள்ள செஞ்சதை நினச்சி நாங்கள் ரொம்பவே சந்தோஷம்தான் பட்டோம். இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையான்னு.
நீங்களாம் வேற ஏதாவது தப்பா எடுத்துப்பீங்களோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சு தான் சொன்னோம். ஆனால் நீங்கள் இதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல.
கடவுள் சொல்லுவார் யார் யார்கிட்ட சேர்க்கணும், விதி என்னவோ அது அப்படி தான் நடக்குமா. என் பிள்ளைக்கு இசைதான் இருந்திருக்கு. அதான்
நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாருங்க, உட்காருங்க.
என் ரெண்டு மருமகளும் அழகுதான், அழகுக்கு குறைவில்லை. ம் சரிம்மா. விக்ரமுக்கு தெரியுமா நீ வர்றது? வரலன்னு சொல்லியிருந்தத்த. அப்படியா, சரி சரி. காலையில் ஏதோ டென்ஷனாக இருந்தான், நீ வரலன்ற டென்ஷனோ? ஐயோ இல்லத்த, ஹாஸ்பிட்டலில் ஏதோ பில் கிளியரன்ஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சரிம்மா. இசை ரூம் அந்த பக்கம் தான், நீ போய் இசையை பார்த்துட்டு வாண்ணே. ம் சரிங்க அத்தை. நந்துக்குட்டி அங்கே தான் இருக்காளா?
என்ன மருமகளை பார்த்தோன்னே மருமகள்கிட்ட பேச ஆரம்பிச்சாச்சா? போய் வந்தவங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா.
இதோ வரேங்க. உங்கள் மாமா வேற கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அஜய், இசை, நந்து எல்லாரும் ஒரே ரூமில் தான் இருக்காங்க. போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வா. அப்பா அம்மா வந்திருக்காங்க, நான் அவங்கள வர சொல்லுன்னு. ம் சரிங்க அத்தை, நான் கூப்பிட்டு வரேன்.
பொம்பளை பிள்ளை இல்லாத வீடு இல்லைங்களா? நேற்று ஒரு மருமகளை பார்த்தோன்னே மெய் மறந்து போயிட்டா. இன்னைக்கு இன்னொரு மருமகளையும் பார்த்தோன்னே அவனுக்கு தலைகால் புரியல.
ஆமாம் சம்மந்தி, பொண்ணுங்க இல்லாத வீடு இல்லை, திடீர்னு பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தோன்னே சம்மந்தி அம்மாவுக்கு ஆசை.
அதான் சம்மந்தி.
நம்ம போய் இசை அக்காவை பார்த்துட்டு அப்பா அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லி அத்தை சொன்ன மாதிரி கூப்பிட்டு வரலாம்.
அப்ப நம்ம போலாமா?
ஏண்டி நந்துக்குட்டி, வந்ததுலேருந்து அம்மாவை கண்டுக்கிறியாடி?
அ- அம்மா, இவ்வளோ நாள் பாப்பா அம்மா கூட தானே இருந்துச்சு, இப்போ அப்பா கூட இருக்கும்.
அதுக்குன்னு இப்படியாடி?
ம், ம், நான் அப்பா கூட வெளியே போறேன்.
ஏய் நான் தனியாக தானே இருக்கேன், என் கூட பேசிட்டு.
ம், நீ வா, வெளியே போலாம்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இன்னும் என்ன உனக்கு ஒரு மாதிரி இருக்குது? எல்லார் கூடயும் மிங்கிளாக வேண்டியதானே? அம்மாவே உங்ககிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான், போக போக பழகிடும்.
சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு.
அக்கா வரலாமா? ஏ அக்ஷயா வாடி.
வாங்க அண்ணி, எப்போ வந்தீங்க?
ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்ஷயா, வா.
நீங்கள் பேசிட்டுருங்க அண்ணி, நான் போகிறேன்.
நந்துக்குட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க யாரு?
நானும் உனக்கு அம்மா தான்.
ரெண்டு அம்மாவா?
ஃபஸ்ட்டு என் தங்கத்தை தூக்கிட்டு தான் பதிலே சொல்லணும். ஆமாம், என் தங்கத்துக்கு இனிமேல் ரெண்டு அம்மா.
நல்லா இருக்கும்ல?
ஆமாம், என் நந்துக்குட்டிக்கு ரெண்டு அப்பா ரெண்டு அம்மா.
ஏன்?
என் நந்துக்குட்டி எல்லாருக்கும் ஸ்பெஷல் இல்லை, அதனால கடவுளே உங்களுக்கு ரெண்டு அம்மா ரெண்டு அப்பாவை கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாண்டி தங்கம்.
நீங்க என் கூட விளையாடுவீங்களா?
ம் நானும் விளையாடுவேன்.
நீங்க இங்க தான் இருப்பீங்களா?
இன்னும் கொஞ்ச நாளில் நந்துக்குட்டி கூடயே தான் இருப்பேன்.
அப்படியா? சரி சரி.
கிட்ட வாய் பேசிக்கிட்டே இருப்பா. அம்மா அப்பா வந்திருக்காங்கக்கா, உங்களை கீழே வர சொன்னாங்க. அதான் சரி அப்படியே உங்களை பார்த்து பேசிட்டு கூப்பிட்டு போகலான்னு வந்தேன். அப்படியா? ம் சரி சரி அக்ஷயா போகலாம்.
அத்தை மாமா வந்திருக்காங்களா? சரி அண்ணி, அப்போ எல்லாருமே கீழே போகலாம். நாங்கள் போகிறோம், நீங்கள் பேசிட்டு வாங்க.
என்ன சொல்கிறாரு?
பக்கத்து ரூம் தான்.
ஏங்க சும்மா இருங்க.
என்ன பேசுகிறவங்களையாச்சும் விடணும்ல.
வாய் தான் சிடுமுஞ்சிக்கு.
போடி.
இது போடியா? அப்புறமா பார்த்துக்கிறேன். சரி அக்ஷயா, நாங்கள் நந்துக்குட்டியை கூப்பிட்டு போகிறோம், நீ பேசிட்டே வா. நாங்கள் தப்பாலாம் நினைக்க மாட்டோமா, நீ பேசிட்டே வாண்ணா. வாங்கம்மா வாங்கப்பா. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னம்மா, நாங்கள் நல்லா இருக்கோம். ஒத்த பெண்ணை திட்டமேனு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு பொண்ணு ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம்ப்பா நீங்கள் இப்படி சொல்கிறது.
எவ்வளோ அடக்கமாக பேசுகிறம்மா. உனக்கு ஞாபகம் இருக்கா, சாருமதி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலே ஒரு கலக்கு கலக்கு நாளாச்சே நீ.
ஐயோ இவரை மறந்துட்டோமே டாக்டரா.
நம்ம ஆள் எல்லா இடத்துலையும் லீலையை காமிச்சிருக்கும் போல. வாய் வாய்.
வாய முடுங்கண்ணா.
நான் மூடிட்டு தான் இருக்கேன், அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
அப்போ ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசிகிட்டு இருந்த, இவ்வளோ பெரிய மெச்சூரிட்டியான ஆளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீ பண்ண விஷயம்.
ம் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அப்போ என் மருமகளை பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா சம்மந்தி? ரொம்ப சுட்டித்தனமான பொண்ணு. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாட்டி வந்திருக்காங்க. நம்ம தர்மா போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவரோட ஒய்ஃபு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி அடிபட்டிருந்தாங்க. அவங்களும் இவங்களும் ஃப்ரெண்டு. அப்போ அவங்கள அட்மிட் பண்ணியிருந்தப்ப வந்திருந்தாங்க. அவ்வளோ துருத்துருன்னு இருப்பாள். ஆனால் இவ்வளோ மெச்சூரிட்டியாக யோசிப்பான்னு நான் நினச்சி பார்க்கல. அப்படிங்களா? என் மருமகன் என்ன பேசி நாங்கள் கேட்கல.
புதிய இடம்ல சம்மந்தி, போக போக தான் பிள்ளைங்க பழகும்.
ஆமாம் ஆமாம் சம்மந்திம்மா.
அப்புறம் நந்துக்குட்டி பாட்டிக்கிட்ட வர மாட்டீங்களா?
நீங்க பாட்டியா?
ஆமாம் தங்கம், இனிமேல் உனக்கு நிறைய சொந்தம் கிடைச்சிருவாங்க. நானும் உனக்கு ஒரு பாட்டி.
அப்புறம் நான் உங்களோட தாத்தா.
அப்படியா?
பாப்பாக்கு நிறைய பேர் இருக்காங்க விளையாட போ.
ஆமாம், பாப்பாவுக்கு நிறைய பேர் இருக்காங்க விளையாடுறதுக்கு, நிறைய சொந்தங்கள் கிடைச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் நீ உங்க இசை அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும்.
அப்படியா?
ஆமாம் தங்கம், அவங்க தானே உனக்கு இவ்வளோ சொந்தமும் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க.
Thanks அம்மா.
செல்லம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பாட்டிக்கிட்ட பேசு. தங்க பிள்ளைக்கு பாட்டி சாக்கிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்புறமா சாப்பிடுங்க.
பரவாயில்லையே, தேங்க்ஸ்லாம் சொல்கிறாளே.
அ- அம்மா அம்மா சொல்லிருக்காங்க, யார் எந்த பொருளை கொடுத்தாலும் thanks சொல்லணும்னு.
ரொம்ப நல்லா வளர்த்துருக்கம்மா பிள்ளைய, எல்லாமே சொல்லி கொடுத்து.
தேங்க்ஸ்பா.
நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன். எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக பாருங்கண்ணா. ஏற்கனவே வந்த மிஸ்டேக் எதுவும் வரக்கூடாது, சரியா? ஒழுங்காக பாருங்கள், நான் நாளைக்கு வந்துடுவேன்.
Okay sir.
Okay ஓகேன்னு சொல்லிட்டு சொதப்பி வைக்காதீங்க, ஒழுங்காக ஒர்க்கை பாருங்கள். வர வர நம்ம மெயின்டெனன்ஸை செக் பண்ணாததுனால பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. என்ன தான் பிரச்சனை? நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் முதல்ல இதெல்லாம் கிளியர் பண்ணணும். ச்சே, அக்ஷய் வேறு வருவான்னு பார்த்தா வரல நீட்டா திடீர்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, சென்டிமெண்ட்டாக கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு வச்சிருந்தா அவங்க பழக்க வழக்கத்தை நம்ம ஏன் கெடுத்துக்கிட்டு பேசாமல் நம்ம போய் அவளை பார்த்துட்டு வந்துருவோமா? அவங்க வீட்டில் தான் எல்லாரும் இங்கே வந்துட்டாங்களே. வேணாம் வேணாம், பாட்டி ஒன்று இருக்கும், சமாளிக்க முடியாது. நைட்டாக இருந்தாலும் மொட்டை மாடியில் போய் பார்த்துடலாம், பகலில் எப்படி போய் பார்க்கறது?
அடப்பாவி, நான் வரலன்னா என்னை தேடி நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பியா?
இல்லடி, வரமாட்டேன்னு வந்து நிற்கிறா. அதுவும் ஏன் ரூமில்?
இது உங்கள் ரூமா? பக்கத்தில் ஒரு ரூம் வந்துச்சு, அதில் இருக்கீங்கன்னு போய்ட்டு என்ன?
அதுவும் என் ரூம் தான். ஒர்க்லாம் பார்க்கும்போது லேப்டாப் அதெல்லாம் அங்கே இருக்கும், மற்றபடி தூங்குறதெல்லாம் இங்கே தான்.
ஓ, சாருக்கு ரெண்டு ரூமா?
ஆமாம் ஆமாம். என்ன ஷாக்காக இருக்குது, வரமாட்டேன்னு சொன்னால் வந்துட்டேன்.
நான் சார் தான் எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்திருக்கீங்களே, நான் வரலன்னா என்ன பார்க்க வர்றதுன்னு.
ஆமாம், கண்டிப்பாக வீட்டுக்கு வந்திருப்பேன்ல.
ஏன் அப்படி?
ஏன்னா இன்னைக்கு வசூல் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் உனக்கு ரொம்ப தைரியம்டி, என் ரூம் வரைக்கும் வந்திருக்க பத்தியா?
நீங்கள் நல்லவர், நாளும் தெரிஞ்சவர், அதுவும் ஒரு டாக்டர், நல்ல பிள்ளையா இருப்பீங்கன்னு நம்பிக்கையில் உள்ள வந்திருக்கேன். நீங்கள் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
நான் நல்லவன் உங்ககிட்ட சொன்னானா? ஏன் டாக்டராக இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது, புள்ள பெற்றுக்கக்கூடாது, லவ்வர் இருக்கக்கூடாது, ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணும்போது எழுதி வாங்கிக்கிறாங்களா என்ன?
நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, வாங்க கீழே போகலாம், அப்பா அம்மா வந்திருக்காங்க.
அப்பா அம்மா வந்திருந்தா எங்கள் அப்பா அம்மா பேசிகிட்டு இருக்க போகிறாங்க, நம்ம டீலிங்கை முடிச்சுட்டு போவோம்.
வேணாம், நீங்கள் ஒரு டாக்டர், இப்படிலாம் நடந்துக்க கூடாது.
ஆஹா, டாக்டருக்கு அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாமா? இப்படி பார்த்துட்டே இருக்கிறதுக்கா?
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
இருந்தா போது ஒரு கிஸ்ஸுக்கும் கல்யாணத்துக்கு என்னடி சம்மந்தம்? லாஜிக்கே இல்லாமல் பேசுகிற, முடியவே முடியாது. உனக்கு தைரியம் தான், என் ரூம் வரைக்கும் வந்துட்டு என்னை தடுக்கலாம்னு நினைக்கிற பத்தியா?
வேணாம், நான் போகிறேன். வேணாம்,
நீ தானடி சொன்ன செய்கிறேன்னு, இப்போ ஏமாத்துற பத்தியா? அக்ஷயா, மல்லிகைப்பூ வாசனை வேற வேற மாதிரி ஆயிடுமோ?
வீண் வேலைலாம் பார்க்காதீங்க, ஒழுங்காக கையெடுங்க சொல்லிட்டேன்.
ஏட்டி இல்லைன்னா கிஸ் கொடுத்துட்டே இருப்பேன்.
அதான் கையில் கொடுத்துட்டீங்கல்ல, ஏதோ ஒன்று கிஸ் கொடுப்பேன்னு சொன்னேன், அவ்வளோதானே. நவருங்க.
இந்த பூங்காட்டமே ஆடக்கூடாதுன்னு நான் பார்த்துக்கிறேன்.
வேணாம், இதெல்லாம் தப்பு.
அது ரூமுள்ள வர்றதுக்கு முன்னாடி மேடம் யோசிச்சுட்டு வந்திருக்கணும்.
நான் உண்மையிலே குட் பைன்னு நினச்சி தான் வந்தேன்.
சே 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 லவ் விஷயத்தில் அதுவும் ரொமான்ஸ்னு வரும்போது எல்லா பையனும் பேட் பாய் தான்.
நீங்காதடி.
ம், கையை விடுங்க.
கையை விட்டால் தான் நீ ஃபேஸை மாறிக்கிறியே.
முடிவே பண்ணிட்டீங்க.
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன? நம்
ஹோய், என்ன வெக்கமா?
ம் ம் போங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல.
ஏய், இதுக்கே இப்படி பண்ணினா நான் என்ன பண்ணுறதுன்னு வச்சுட்டு.
ஃபஸ்ட்டு கிஸ்ஸில் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், நான் இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்காது. ம், சரி போகலாமா? தேடுவாங்க.
ம் போகலாம். இருந்தாலும் இப்படியே சாஞ்சிட்ருக்கணும் போல இருக்கு.
இன்னும் கொஞ்ச நாளில் சாஞ்சிட்டே தானே இருக்க போகிறேன்.
உன்னை கண்கள் தின்ற பின்னும் உந்தன் சொற்கள் மீது நான் நனைந்த பெண்ணும் இன்னும் இன்னும் பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டி கொண்டு மூச்சு தீயும் பற்றி கொண்டும் போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போத ஏதுமில்லையே.